அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 214 நாளை அடைந்திருக்கிறது. ஒரு முக்கிய கட்டத்தையும் எட்டியிருக்கிறது. ரஃபாவில் இஸ்ரேலினுடைய கடைசி நாட்கள் எழுதப்படுகிறது என்றே சொல்ல வேண்டும். இப்பொழுது மொத்த மக்களின் கவனமும் ரஃபாவில் இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கின்ற போர் பற்றித்தான் பேசப்படுகிறது. அதில் தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ரஃபாவில் அதிகமான மக்கள் வாழ்கிறார்கள். அங்கே அதிகமான பேரை கொலை செய்ய முடியும் என்பதால் ரஃபாவினுடைய தாக்குதலை அது தள்ளி போடாது என்று எல்லோரும் சொன்னார்கள். ஆனால் நாம் ஒரு மாதமாகவே சொல்லிக் கொண்டிருக்கிறோம், வான்வழி தாக்குதலை தொடங்கிவிட்டார்கள். அதன் பிறகு அவர்களுடைய இரண்டாவது கட்டமாகிய வான்வழி தாக்குதல் வழியாகவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அழிப்பது என்பது அது கொஞ்சம் காலந்தாழ்த்தி போனது. இப்பொழுது நேற்றைய முன்தினத்திலிருந்து அவர்கள் தரை வழியாகவும் தாக்குதலை தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த அளவில் அங்கே எதையும் சாதிக்க முடியவில்லை. எல்லா இஸ்ரேலிய இராணுவ நோக்கர்களும் சொல்லுகிறார்கள், ரஃபால போய் அடி வாங்குறதை விட இப்போ இருக்கக்கூடிய எக்ரிமெண்ட்டை ஒத்துக்கிட்டு அந்த ஹாஸ்டேஜஸை வெளியில் கொண்டு வருவதற்கு பார்ப்பதே சிறந்தது என்று அனைத்தையும் மீறி கொண்டு போனார்கள். ஆனால் போராளிகள் குழு மிக தந்திரமாக சில உதிரி குழுக்களை காசாவினுடைய இதர பகுதிகளிலே விட்டுவிட்டு, ரஃபாவும் காசாவும் ஒரு பகுதி தான், மொத்த ஹமாஸும் பிஐஜேயும் பாலஸ்தீனியன் இஸ்லாமிக் ஜிஹாதும் இங்கே வந்து விட்டார்கள். எங்கே? ரஃபாவுக்கு. அதை நாம் சொல்லவில்லை, ஒரு ஆய்வாளர் முதல்லையே சொல்லியிருக்கிறார். அதாவது யாக்கூப் ஓமிடார் என்பவர், இவர் முன்னாள் இராணுவத்தில் பணியாற்றிய மிக சீனியரான ஒரு அதிகாரி. இப்பொழுது அவர் former head of internal security council. இப்பொழுது அவர் current researcher in Quds strategic and defence research institute. அதாவது இப்போ அவர் ஒரு ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டுக்கு தலைவராக இருக்கிறார். அவர் பல முறை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்து, ரஃபாவில் நீ நினைப்பது போல் அதிகமாக வெற்றி பெற முடியாது. நீ இப்பொழுது இதை நிறுத்தி கொண்டால் நாம் அந்த ஹாஸ்டேஜஸையும் அழைத்து செல்லப்பட்டவர்களையும் டீடைனிஸ் என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் அழைத்து வந்து விடலாம். இப்பொழுது இருக்கிற கேஷுவாலிட்டியை, இப்பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்க நஷ்டமே மலையளவானது, இதை இன்னும் பெரிதாக்காதே. நாம் இருக்கின்ற இந்த இழப்போடு நாம் அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களையும் டீடைனிஸையும் கொண்டு வந்துடலாம், அதனால் நீ போகாதே என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த உலகமே எதற்கு எதிராக இருந்தாலும் நான் ரஃபாக்கு போயே தீர்வேன் என்று போய் அவர் சொல்லுகிறார். முதல் வரவேற்பில் நாம் அமோக வரவேற்பு என்று தலைப்பிட்டமே, அந்த வரவேற்பில் கிடைத்த அடி இன்னும் ஆழமானது. இவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத அடி அவர்கள் அடித்திருக்கிறார்கள். சின்பத் என்ற இஸ்ரேலிய இராணுவத்தின் உளவுத்துறை சொல்கிறது, இஸ்ரேலின் உள்துறை உளவுத்துறை சொல்லுகிறது, நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், நீ மொத்தமாக படைகளை கொண்டு ஒரே இடத்தில் உட்கார வைக்காதே, அடித்து கொன்று விடுவார்கள். அவர்கள் மிகவும் நுணுக்கமாக நம்மளுடைய கமாண்டருடைய செல்போனில் இருந்து இராணுவத்திலே இருப்பவர்களுடைய செல்போன் வரைக்கும் கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னோம். நீ 30 பேர் தான் ரஃபாவிலே இறந்ததாக சொல்கிறாய், ஆனால் நாம் வாங்கி கட்டி கொண்டதே இந்த 2 நாட்களிலே 300க்கு மேல் இருக்கும். நான் சொன்னேன், ஒரே இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ணாத, கொண்டு படைகளை ஒரே இடத்தில் கொண்டு வைக்காதே என்று சொன்னோம். நீ பெரிய அக்ரஷனை நடத்தி விடுவேன் என்று போனாய், அடி வாங்கினாய், இது போதாதா என்று அவன் கேட்கிறான். ஆக ரஃபாவிலே போராளிகள் குழுக்கள் மிக சாதுரியமாகவும் சாமர்த்தியமாகவும் திட்டங்களை போட்டு வைத்திருக்கிறார்கள் இவர்களை வரவேற்க. அதனால் இவர்கள் இப்பொழுது என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு கொடியை ரஃபாவில் ஏற்றினார்களா, அது பிறகு அதை காணோம். பிலாடெல்பியா என்ற ரூட் 14 கிலோமீட்டர் எகிப்தோடைய இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். இன்னைக்கு எல்லா சர்வதேச நோக்கர்களும் பத்திரிகையாளர்களும், எகிப்தே உனக்கு மானம் இல்லையா, உன்னுடைய இடத்தை அவன் வந்து ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறான். இப்பொழுது ரஃபா பார்டர்ல அவன் சாதிக்கிற எல்லாம் பிலாடெல்பியா ரூட் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை, அந்த 14 கிலோமீட்டர் பார்டரையும் ஒன்னுட்ட இருந்து அவன் எடுத்து வச்சிருக்கான். ரஃபா பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமானது, அதை போராளிகள் குழுக்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள் போல் தெரிகிறது. ஆனால் நீ உன் இடத்தை தாரை வார்த்து விட்டாய், வெக்கமில்லையா என்று கேட்டு எழுதியிருக்கிறார்கள். எல்லோருடைய கண்களுக்கு முன்னாடி ஒருவர் இப்படியே எழுதுகிறார், before all of our eyes the sovereignty of Egypt is trespassed. Sovereignty, அதாவது இஸ்ரேலுடைய ஆளுமையை அவன் அடித்திருக்கிறான் என்று, ஈஜிப்டினுடைய ஆளுமையை அடித்திருக்கிறான் என்று. ஆனால் எகிப்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அடுத்து பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாது நாங்களும் சும்மா இருக்கவில்லை, 107 120 mm ராக்கெட்டுகளை அபு சலீம் கிராசிங்கில் அடிச்சிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது அபு அலி முஸ்தபா பிரிகேட்ஸ், நாங்களும் ஒரு பக்கத்தில் சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம், பல இஸ்ரேலிய இராணுவத்தினரை சாய்த்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். மெர்காவா டேங்க்ஸ் எரியுது நின்று. அதே போல அதற்கு பின்னாலே வரக்கூடிய இராணுவத்தினர், அதிலே அமர்ந்து பயணம் செய்கிற இராணுவத்தினர், இவர்கள் எல்லோரும் பிணமாக குவிக்கப்படுகிறார்கள். ரஃபா கிராசிங் நீ எதிர்பார்த்த மாதிரி இருக்காது என்று சொன்னவர்கள் இப்பொழுது சொல்லுகிறார்கள். இப்ப தெரியுதா உனக்கு அடி எப்படி இருக்குன்னு தெரியுதா? அவர்கள் அந்த நான் இப்பொழுது கோடிட்டு காட்டிய Quds research and strategic defence research இன்ஸ்டிடியூட்டுடைய தலைவர் ஓமிதார், யாக்கூப் ஓமிதார் சொல்லுகிறார், நான் தெளிவாக கணக்கு பார்த்து சொன்னேன் என்னவென்றால், we will be paying a heavy price for the release of hostages. ரஃபாக்கு போனால் இன்னும் அதிகமான விலை கொடுப்பதாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய உயிர் சேதங்களை குறைத்து கொள்ளலாம். ஏனென்று சொன்னால், I have clearly seen that the Hamas have retreated to Rafah. Hamas வந்து தெளிவாக ரஃபா பார்டருக்கு வந்து விட்டார்கள். இப்போ முன்னாடி போல ஒன்றை உள்ள விட்டு அடிக்கல, என்ட்ரன்ஸில் அடி நிமித்துறான். உன்னால் முடிஞ்சதெல்லாம் நேற்று ஒரு பள்ளிவாசலில் குண்டு போட்டிருக்க, ஒரு ஆஸ்பத்திரியை மேலே குண்டு போட்டிருக்க. ஹமாஸ் அதை தான் சொல்லியிருக்கு, ஆஸ்பத்திரிக்கு மேலே குண்டு போடுவதிலே கவனமாக இருக்கேன் நான். நேற்று 27 பேர் இறந்திருக்கிறார்கள். மொத்தமாக இதுவரைக்கும் இறந்தவர்கள் 34,789 பேர், காயம்பட்டவர்கள் 78,204 பேர். அதில் 186 பேர் உருவாவை சார்ந்த அல்லது ஐக்கிய நாடுகள் சபை போன்ற பொது நிறுவனங்களை சார்ந்தவர்களை கொலை செய்திருக்கிறாய். அல் ஜசீராவை சார்ந்தவர்களை கொலை செய்திருக்கிறாய். அல் ஜசீராவினுடைய ஆபீஸை மூடி இருக்கிறாய். அப்போ இப்போ அவர் அதே ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டை சார்ந்தவர் சொல்றாரு, நேற்று ஒரு அறிக்கையில் சொல்லியிருக்கிறார், அவரோட எக்ஸ் என்ற ட்விட்டரில் சொல்லியிருக்காரு, அமெரிக்கா இப்போ உனக்கு ஆயுதத்தை அனுப்பிச்சா அனுப்பலையான்னு தெரியல. அமெரிக்கா முதல்ல வந்து ஹமாஸை ஒழிக்கிறதுக்குன்னா நீ ரஃபாக்கு போன்னு சொன்னான். அதுக்கு பிறகு 5 கப்பலில் ஆயுதங்களை அனுப்புனான். ஆனால் அதெல்லாம் இப்போ நிறுத்தி வச்சிருக்கேன்னு சொல்கிறான். அது வந்து டெக்னிக்கல் எரர்னு சொல்கிறான். அது நம்புறதுக்காக இல்லை. ஏனென்று சொன்னால் அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் சொன்ன மாதிரி 2300 மாணவர்கள் அல்ல, கொத்து கொத்தாக மாணவர்களை அள்ளி செல்கிறார்கள். அமெரிக்காவினுடைய ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களின் முன்னாலேயும் அரெஸ்ட் பஸ் என்று சொல்லக்கூடிய அப்படி ஒரு முறை இருக்கிறது போல் தெரிகிறது. அரெஸ்ட் பஸ் என்று சொல்லக்கூடிய பஸ்கள் அங்கே நின்று கொண்டிருக்கிறது. ஆகவே நேற்று ரஃபாவில் எல்லா குழுக்களும் தங்களுடைய முழு பலத்தையும் போட்டு அடிக்கிறார்கள். அதில் அவர்கள் புதுவிதமான ஆயுதங்களை பயன்படுத்துகிறார்கள். அந்த ஆயுதங்கள் இவர்களை எங்கெல்லாம் ஒளித்திருக்கிறார்களோ அதை கண்டுபிடிப்பதற்கு. இந்த நாள் நேற்று நான் சொன்னேன், ஒரு வீட்டுக்குள்ளால் இவர்கள் தூங்கி கொண்டிருந்த இடத்தையே மோப்பம் பார்த்து அடித்திருக்கிறார்கள். அதைத்தான் சின்பெத்து சொல்றான், மொசாது சொல்று, கிளீனா எல்லா டீட்டெயில்ஸும் அவன கையில இருக்கு, கரெக்டாக கணக்கு பார்த்து அடிக்கிறான். நீ அப்பாவிகளை தான் கொலை செய்ய முடியுது, உனக்கு காசால மக்கள் இல்லாத ஒரு கோரத்தை தான் உருவாக்க வேண்டும் என்று உன்னுடைய லட்சியம், அதற்காக நீ நகர்ந்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் அவர்கள் துல்லியமாக எல்லாத்தையும் கணக்கு பார்த்து அடிக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது சீஸ்ஃபயரை பற்றி சொல்லணும்ல. சீஸ்ஃபயர்னு சொல்லக்கூடிய போர் நிறுத்த ஒப்பந்தம் ஹமாஸோடைய ஒப்புதலுக்காக மட்டுமே காத்திருந்தது. நேற்று நமது இந்து பத்திரிகை தெளிவாக சொல்லுகிறது, சீஸ்ஃபயர் டாக்குமெண்ட்டுங்கிறது, அதாவது இப்பொழுது கெய்ரோ டாக்குமெண்ட் அதுக்கு பெயர் வைப்பலாம். நான் நேற்று சொன்ன மாதிரி பாரிஸ் டாக்குமெண்ட் 1, பாரிஸ் டாக்குமெண்ட் 2 எல்லாம் போச்சு, கத்தர் டாக்குமெண்ட் போச்சு. இப்போ கெய்ரோ டாக்குமெண்ட், கெய்ரோ மானங்கெட்டு போய் பிலாடெல்பியா கிராசிங் அவங்க கையில் விட்டு ரூட்டை அவங்க கையில் கொடுத்துக்கிட்டு இவன் இப்போ நெகோசியேட் பண்ணுறானா. அப்போ அந்த கெய்ரோ டாக்குமெண்ட்டு இல்லை ஹிந்து பத்திரிகை மிக தெளிவாக, அதே போல் எல்லா ஏஜென்சிஸும் சொல்லுகிறது, மிக தெளிவாக சொல்லுகின்றது. இதில் இஸ்ரேலும் முக்கியமாக கவனிக்கணும், இஸ்ரேலும் அண்ட் the negotiators, அதாவது பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருப்பவர்களும் கையெழுத்து போட்டு விட்டார்கள். The Hindu report says that the ceasefire agreement was already signed by Israel and negotiators. Israel ஏற்கனவே கையெழுத்து போட்டது. ஹமாஸோட ரெஸ்பான்ஸுக்கு மட்டும்தான் காத்திருந்தாங்க. நேற்று நான் சொன்னேன், ஹமாஸ் ஆன்சர் தான் கொடுக்கும் ஒவ்வொரு கேள்விக்கும். அப்போ எல்லாரும் கையெழுத்து போட்ட ஒரு ஒப்பந்தத்தை நேற்று ஹமாஸ் ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்ன உடனே தெல்லவியில இருந்து ரஃபால இருந்து காசா வரைக்கும் மக்கள் நிம்மதி அடைந்தார்கள், சிலர் கொண்டாடினார்கள் என்று சொன்னார்கள். அதையும் நேற்று நாம் சொன்னோம். ஆனால் இப்போ என்ன செய்யறானா நெதன்யாகு பல்ட்டி அடிக்கிறான். நெதன்யாகு மட்டும்தான் இந்த ஒப்பந்தத்துக்கு எதிராக இருக்கிறான் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள், இஸ்ரேலிய போர் அமைச்சரவை, அமெரிக்கர்கள், ஹமாஸ் போராளி குழுக்கள் உலகமே சொல்லுது. நெதன்யாகு மட்டும்தான் எதிராக இருக்கான். ஏன்னா அவனுக்கு சிறைச்சாலை காத்திருக்கிறது. ஒரு ஆளுடைய சொந்த விருப்பத்துக்காக இப்போ அதிகமான உயிர்களை கொடுக்க போகிறார்கள். ஒரு உயிரை டீடைனி அடுத்து ஏற்கனவே செத்து போயிட்டான். நேற்று ஒரு டீடைனி இறந்து போய்விட்டான் என்பதை Abu Ubaida, the spokesperson of Hamas, ஹமாஸோடைய செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். நேற்று ஒருவர் இறந்தார். அவர் எப்படி இறந்தார்னா, கண்மூடித்தனமான இஸ்ரேலுடைய தாக்குதலால் ஒரு இடத்தில் ஒரு ஆஸ்பத்திரியில் இருந்து அவர் இறந்து போய்விட்டார். இன்னும் பேரையும் போட்டு இதுவும் போய்விட்டார். இப்ப என்னாச்சு, ஒரு ஹாஸ்டேஜஸை கூட மீட்க முடியல, ஒரு அவங்க இருக்க இடத்த கூட லொக்கேட் பண்ண முடியல, எங்க இருக்கிறாங்கிறத கூட கண்டுபிடிக்க முடியல. கண்ணை பொத்திட்டு கொலை செய்துட்டு இருக்கேன். நீ மீதி இருக்கக்கூடியவங்களை கொண்டு வருவியா கொலை செய்வியாங்கிறது இதாக இருக்கிறது. நேற்று ரஃபாவை பிடித்து விட்டுத்தான் ஹாஸ்டேஜஸ் வருவார்கள் என்றால் வரட்டும் என்று சொன்ன இஸ்ரேலிய மக்கள் நேற்று வாங்கின அடியை வச்சுட்டு இன்னைக்கு சொல்றாங்க, நீ வந்து எங்களை அழித்து விட்டாய் என்று உலக நாடுகளுக்கெல்லாம் செய்தி கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் ப்ரெஷர் கொடுத்து இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள வைத்து எங்களுடைய ஆட்களை மீட்டு கொண்டு வாருங்கள் என்று. ஏன்னா இஸ்ரேலில் கையை நீட்டி, அவங்க பிரைம் மினிஸ்டர்கிட்ட கையை நீட்டி, அவங்க வார் மினிஸ்டர்கிட்ட கையை நீட்டி, அவர்களுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப்ட கையை நீட்டி அவங்களால் ஒன்றுமே சாதிக்க முடியலை. நேற்று ரஃபால உடனே ஜெயிச்சிருவாங்க, எல்லாரையும் விட்டுருவாங்க. அல்ல ரஃபா தாக்குதலுக்கு பயந்துக்கிட்டு உடனே ஹமாஸ் போராளிகள் வந்து அதை ஒத்துக்கிடுவாங்க. நான் ஒத்துக்கிட்டான், ரஃபா தாக்குதலுக்கு முன்னாடியே ஒத்துக்கிட்டான். ஆனால் அவனுக்கு நல்லா தெரியும், வரலாறு முழுவதும் இந்த இஸ்ரேல் வந்து எந்த ஒப்பந்தத்தை மதித்தது இல்லை. அது இப்போ இதுல இன்னொரு டைம் எடுத்திருக்கான். அதனால ஹமாஸ் என்ன சொல்லுதுன்னா, ரஃபாவை நீ ரஃபாவுக்கு உள்ள வந்துட்டு இன்வைட் பண்ண வந்துட்டேனால ஒப்பந்தம் இனி செல்லுபடி ஆகுமா இல்லையாங்கிறத நாங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ஏன்னா இப்போ நீயே மறுபரிசீலனை செய்யற, கையெழுத்து போட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு ஹமாஸ் கையெழுத்து மட்டும்தான் மிச்சம், அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க, அந்த டாக்குமெண்டோடு இங்கே வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பல்ட்டி அடிச்சுட்டான். இதுதான் இவனுடைய நோக்கும் போக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஆனால் இப்போ பிரான்ஸ் வந்து லெபனான் வந்து சீஸ்ஃபயருக்கு போகணும், போர் நிறுத்தத்துக்கு போகணும்னு ஒரு டாக்குமெண்ட்டை தயார் பண்ணி வச்சிருக்காங்க. அதை நீயே வச்சு படிச்சுங்கன்னு ஹிஸ்புல்லா சொல்லிட்டாங்க. நேற்று அவனுக்கு வந்து ஹிஸ்புல்லா தன்னுடைய பங்குக்கு சும்மா விடக்கூடாதுல்ல, அவங்களும் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், பிரான்ஸோட ஒப்பந்தத்தை தூக்கி வெளியே போட்டுக்கிட்டு இஸ்ரேலுடைய ஒரே இடத்தை மியூட்டிலா என்ற இடத்தில் 30 வீடுகளை அடிச்சிருக்காங்க. இப்போ ரஃபாக்குள்ளால இவன் வந்த உடனே ஹிஸ்புல்லா எங்களுடைய தாக்குதலை அதிகப்படுத்துவோம் என்று அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். அல் மெஹர் அல் மயாதின் என்ற 2 பத்திரிகைகள் நமக்கு சொல்லுகின்ற செய்தி, அல் மூட்டிலா என்கிற பகுதியில் அறவே கரண்ட் இல்லை. இது 4-5 நாளைக்கு முன்னாடி போனது. அடுத்தால அல் மனார்ல இப்போ கரண்ட் இல்லை. அல் ஜலீல்ல கம்ப்ளீட் இதுவும் out. 30 houses in Mutila fully destroyed. ஒரே அடி 30 வீடுகள் நாசமாக போச்சு. அதில் இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரும் அழிந்தார்கள். அடுத்தால ஆல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த நார்தன் இஸ்ரேல், இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதியில் இருந்த எல்லா கட்டுமானங்களையும் உடைத்து விட்டார்கள் என்று நாம் சொல்லல, அந்த செட்டிலர்ஸ் லீடர் சபீன் ஒமான் என்பவர் சொல்லுகிறார். இதுக்கிடையில எங்களை ஹோட்டலை விடுங்க, டெல்லவினுடைய வீதிகளில் இருக்காதீர்கள் என்று எங்களை திரும்ப போங்கன்னு சொல்றான். நாங்கள் எப்படிங்க போவோம்? சாவை விலை கொடுத்தா வாங்க முடியும். இனி டெல்லவினோட கப்லானுங்கிற ஏரியால நாங்கள் இப்போ போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் இனிமே எந்த நேரத்தில் ஆயுதம் தூக்கி இஸ்ரேலுக்கு எதிராக போராடுவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அடுத்தல மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்று ஹவுத்தீஸ். இப்போ அமெரிக்கா என்ன செய்யுது, ஈராக்கில் சிரியால எல்லாம் புது போராளிகள் குழுக்களை உருவாக்குதான். நம்ம ஆட்கள் அங்கே தயாராக இருப்பான், எவன்டா இலை போட மாட்டான், அதை நக்கலான்னு முனாஃபிகள். அந்த முனாஃபிகளை கொண்டு தான் ஏற்பாடு பண்ணணும். ஏற்கனவே யமனுடைய சைடில் அமர் அஃபாஸ்ங்கிறவனை வச்சு ஒரு போராளி குழுவை தயார் பண்ணியிருக்கான். அது செல் அமர் அஃபாஸ் செல்லு அல்லது ஃபோர்ஸ் 400ன்னு பேர் அமெரிக்காவில். நேற்று ஹவுத்தீஸ் அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு அவனை எல்லாரையும் வரிசையில் விட்டு நாங்கள் தூக்கு தண்டனை கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா யமனில் சில பகுதிகளை தாக்குவதற்கும் முக்கிய தலைவர்களை தாக்குவதற்கும் யமனுடைய மிலிட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தாக்குவதற்கும் இவர்கள் பணமும் வாங்கியிருக்கிறார்கள், ஆயுதமும் வாங்கியிருக்கிறார்கள். அதனால வந்து இவர்களுக்கு மரண தண்டனை என்று அறிவித்திருக்கிறது. இதுபோல எல்லா நாடுகளிலும் அதை அமெரிக்கா தன்னுடைய வேலையை செய்து கொண்டு இருக்கும் என்று அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். அதே போல ஒரு 4 கப்பு இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொண்டு போன கப்பலா என்னன்னு தெரியல, 4 கப்பல் அடிச்சிருக்காங்க. யார் வந்து அடிச்சா எப்படி கவுந்தோம்னு தெரியல, கப்பல் தாக்கப்பட்டது என்று சென்டோவும் சொல்லியிருக்கு, அதாவது சென்ட்ரல் கமாண்ட் ஆஃப் அமெரிக்காவும் சொல்லியிருக்கு, இந்த யுனைடெட் கிங்டம்ஸ் மேரிடைம் ஆர்கனைசேஷனும் சொல்லியிருக்கு. எல்லா பயிலும் சேர்ந்தா ஆயுதம் கொடுக்குறான், இந்த பக்கம் நாங்கள் கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டோம். இப்படி ஹவுத்தீஸ் தன்னுடைய பலத்தை அதிகப்படுத்தி இஸ்ரேலை திணற அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு ஈராக்கு இலியாட் போர்ட்டையும் அடிச்சிருக்கு, ஹைஃபாவையும் அடிச்சிருக்கு, சிரியாவும் தாக்கி இருக்கிறது. கோலான் ஹைட்ஸ் நேற்று பயங்கரமான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அதனால ரெசிஸ்டன்ஸ் 214 நாட்கள் ஆனாலும் கொஞ்சமும் வீரியமும் வீராப்பும் குறையாமல் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பலரும் இஸ்ரேலு தரக்கூடிய ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஒரு புள்ளி விவரத்தை எல்லா பத்திரிகைகளும், நம்ம ஃப்ரண்ட் லைன் உட்பட எல்லா பத்திரிகைகளும் தருகிறது. 13,000 பேர் அழிக்கப்பட்டு விட்டார்கள் என்று. ஆனால் நேற்று நான் இப்பொழுது உங்களிடத்திலே சொல்லி காட்டிய அந்த யாக்கூப் ஓமிடார் சொல்லுகிறார், உன்னால வந்து ஒரு 1000 பேரை கூட அழிக்க முடியல, சகாதத்து இருக்கு, அது நம்மளோட கணக்கு, சகாதத்து இல்லாமல் ஜிஹாது இல்லைன்னு. ஆனால் 1000 பேரை கூட மறு உரு பெற்று நீ இங்க காசாவினோட இதர பகுதிகளில் திணறி திண்டாடி கொண்டு இருக்கும் போது அவர்கள் தங்களை சூதாரித்து கொண்டு ரஃபாவுக்கு வந்து விட்டார்கள். ஆனால் நேற்று அல் சுஜையால் அடிச்சிருக்காங்க, நெட்சாரிமை போட்டு விளாசு விளாசம் விளாசிருக்காங்க. எல்லாமே இப்பொழுது இந்த உதிரி குழுக்கள் பயங்கரமாக தாக்குகிறது. அவர்களை ஹமாஸ் கமாண்ட் பண்ணது, கமாண்டர் இன் சீஃப் வந்து ஹமாஸாக இருந்து கொண்டு செய்கிறது என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆக இந்த யுத்தம் இன்னும் பல கட்டங்களை கடந்து போகும். ரஃபாவில் இனி என்ன நடக்குது என்பதை பொறுத்திருங்கள், கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.